இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பரிசுத்தாவியின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்கள். முதல் வாசகம் அப்போஸ்தலர்கள் பணி இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. பரிசுத்தாவியானவர் மாடி வீட்டு அறையில் அப்போஸ்தலர்கள் மீது இறங்கி வந்ததை இந்த வாசகம் நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே அவர்கள் அதை பரிசுத்தாவியை பெற்றவுடன் அவர்கள் வெளியே வந்தவர்கள் பரவச பேச்சு பேசினார்கள், அவர்கள் போதிக்க ஆரம்பித்தார்கள். இங்கே நாம் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். பாபேல் கோபுரம் பழைய நிகழ்ச்சி நமக்கு தெரியும். கடவுள் இந்த உலகத்திற்கான மக்களை, இந்த உலக பிடியில் இருந்த மக்களை, தன்னை மறந்த மக்களை, தன்னை எதிர்த்த மக்களை, ஒரே மொழி இருந்தது நமக்கு தெரியும். அந்த ஒரே மொழியை கடவுள் பிரித்து போட்டார் என்று தெரியும் இல்லையா? பிரித்து போட்டார். பல மொழிகள் பேசும் மக்களாக மாற்றினார். ஒருவர் பேசுவது இன்னொருவர் புரியாமல் போயிற்று. ஆகவே அவர்கள் கோபுரம் கட்டுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் உலகெங்கும் பறந்து சென்றார்கள், பரவி சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கிறது நமக்கு தெரியும். இங்கே பல மொழி பேசுபவர்கள், வானத்தின் கீழ் இருக்கிற பல மொழி பேசுபவர்கள் அங்கே எருசலேமில் விழாவிற்காக கூடி வந்திருந்தவர்கள் மத்தியில் இப்பொழுது அப்போஸ்தலர்கள் பேச ஆரம்பித்தார்கள். பரிசுத்தாவியை பெற்ற பிறகு இங்கு நடந்தது நமக்கு தெரியும். அவர்கள் தத்தம் மொழியிலேயே அதை கேட்டார்கள் என்று. பேசியது ஒரே மொழி, ஆனால் கேட்கப்பட்டது பல மொழி பேசுபவர்கள் அவரவர்கள் மொழியில் கேட்டார்கள் என்று. இவர்கள் யார்? இந்த செய்தியை அறிவிப்பதும் இந்த செய்தியை கேட்கது கேட்பதுமாக இருந்தவர்கள் யார்? இறைவனுக்கானவர்கள். ஏன்? அவர்கள் கடவுளுக்கான அந்த திருவிழாவை கொண்டாட வந்தவர்கள். தங்களை தயாரிப்பு தயாரித்து பிரயாணப்பட்டு அந்த இடத்திற்கு அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு அது அறிவிக்கப்பட்டது. ஆகவே சும்மா ரோட்ல எல்லாம் யாருக்கும் போய் சொல்லல. No. The, the, the gang, the people, I mean the, the, the crowd were already prepared themselves to receive the Jesus Christ. இந்த வார்த்தையை கேட்பதற்கு, இறை வார்த்தை கேட்ப அவர்களுக்கு தான் அது அது அங்கு அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அவர்கள் திடுக்கிட்டார்கள். நாம் யாவரும் நம் மொழிகளிலேயே நாம் இதை கேட்கிறோமே என்கிறது. ஆகவே உலகத்திற்கான மக்கள் எப்பொழுதுமே பிரித்து வைக்கப்படுகிறார்கள். அது கடவுளுடைய சித்தம். ஆகவே நாம் அலட்டிக் கொள்ளக்கூடாது. ஜாதி இருக்கு, மதம் இருக்கு, பேதம் இருக்கு, உயர்வு தாழ்வு, அது இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கடவுள் அனுமதித்ததால் தான் இருக்கிறது. இது இந்த உலகத்திற்கான பிரிவுகள். ஆனால் கடவுள் யாரை தேர்ந்து கொண்டாரோ, they have prepared themselves, no? அவர்கள் ஒரு பிரயாணப்பட்டு கடவுளை காண்பதற்காக, அந்த நிகழ்ச்சிகளை காண்பதற்காக அவர் உணர்ந்திருந்தார்கள். ஆகவே தயாரிக்கப்படுகிறவர்கள் ஒன்றிணைக்கப்படும் பொழுது இங்கே ஜாதி, மதம், ஏற்றத்தாழ்வு, நாம் இந்த இரண்டாம் வாசகத்தில் நாம் அதைத்தான் பார்ப்போம் இல்லையா? இங்கே இங்கே உடல் இரண்டாம் வாசகத்துல பவுல் சொல்வார், ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு முப்பத்தி ஆறுல இருந்து மூணுல இருந்து ஏழு, பன்னெண்டுல இருந்து பதிமூணு. அவர் சொல்லுகிறார், உடல் ஒன்று, உறுப்புகள் பல. ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு வேலையை செய்கிறது. ஆனால் எல்லாம் இந்த உடலோடு உடலுக்கு தேவையானதை செய்கிறது. ஆகவே திருச்சபைக்குள் கிறிஸ்துவை இந்த உடல் என்க இந்த உடலின் உறுப்புகளாக நாம் இருக்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் நமக்கு பரிசுத்தாவியால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வரங்களுக்கு ஏற்ப நாம் வேலை செய்கிறோம். ஆகவே நாம் இந்த உடலுக்காக தான் செய்கிறோம். ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்பை கீழாகவோ மேலாகவோ, இந்த வேறுபாடு பாருங்க, இந்த ஜாதி அது இது ஏற்றத்தாழ்வு, மிலேஷன் என்றும் இந்த இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் காட்டுமிராண்டியும் நாகரிகமானவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், இந்த உயர் ஜாதி கீழ் ஜாதி, இதெல்லாம் இங்கு அற்று போய்விடும். இதெல்லாம் இங்கு அற்று போய்விடும். ஆனால் இதை தூக்கி பிடித்து நாம் பேசும் பொழுது என்ன ஆகிறது? பரிசுத்தாவியானவருடைய செயல்பாடுகள் நம்மில் இல்லை என்பதன் அடையாளமாக அது நம் வார்த்தையே அதை காட்டிவிடும். ஆகவே ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் இதை நாம் இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். கடவுள் நம்மை அழைத்திருந்தால், பரிசுத்தாவியானவர் நம்மேல் இறங்கி அந்த அபிஷேகம் நம்மில் இருந்தால் இந்த ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் நம்மிடமிருந்து அகற்றப்பட்டிருக்கும். அந்த நினைவிலேயே நாம் வாழ முடியாது, அப்படி நாம் செய்ய முடியாது. ஆகவே இங்கு நடந்ததை நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். கடவுள் தமக்குள்ள மக்களை ஒன்றிணைக்கும் பொழுது அங்கே ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமுதாயத்தை, ஒரு சகோதரத்துவத்தை கடவுள் ஏற்படுத்துகிறார். இந்த இரண்டாம் வாசகம் நம்ம அதைத்தான் சொல்லித் தருகிறது. ஓகே, முதல் வாசகம் பரிசுத்தர் வந்தார், அவருடைய அந்த மாற்றம், அவர்கள் அந்த இறை வார்த்தையை அனுபவிக்கிறது. பாருங்க, இரண்டாம் வாசகம், நாம் எல்லாரும் ஒரே இனம், அதாவது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், அரச குருத்துவ திருக்கூட்டம். ஆகவே நமக்குள் இங்கே ஒருவன் சொல்லக்கூடாது, உங்களை குரு என்று அழைத்துக் கொள்ளாதே, உங்களை தந்தை என்று அழைத்துக் கொள்ளாதே, உங்களை போதகன் என்று அழைத்துக் கொள்ளாதே, எல்லாம் இயேசு கிறிஸ்துவே என்ற வார்த்தை நமக்கு ஞாபகம் இருக்கும். மத்தேயு இருபத்தி மூணு. ஓகே, யாரும் தனிப்பட்ட விதத்தில் தன்னை உயர்வாக நினைத்துக் கொள்ளாத ஒரு நிலைமையை கிறிஸ்து கடவுள் கிறிஸ்துவின் வழியாக, கிறிஸ்துவின் ஆவியின் வழியாக, தன் ஆவியின் வழியாக அவர் உருவாக்குகிற தன்மை. ஆகவே நாம் பார்க்கிற சில காரியங்கள் எல்லாம் இம்மாதிரி வேறுபாடுகள் நிறைந்து காணப்படுகிறதா நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அங்கு பரிசுத்தாவியானவரின் செயல்பாடுகள் அங்கு இல்லை, இல்லை. நிறைய பேருக்கு நிறைய விதமான எண்ணங்கள் தோன்றும். பட் அதுதான் இன்றைக்கு நடக்கிற நிகழ்ச்சிகளை பாருங்கள், அதுதான் சரி. இன்றைய மூன்றாம் வாசகம் நற்செய்தி நமக்கு தெரிவிக்கிறது. இயேசு கிறிஸ்து மாடி அறையில் தோன்றுகிறார். உயிர்த்தவுடன் மாடி அறையில் தோன்றுகிறார். அவர்களுக்கு தன்னை காண்பிக்கிறார். மூன்று விஷயங்களை செய்கிறார். <clears throat> உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஏன் இந்த சமாதானம் என்று சொல்லுகிறார்? Because அவருடைய மனங்கள் எல்லாம் அந்த எம்டினஸ்னால இருந்தது, அது நிரப்பப்படாமல் இருந்தது. அவர்கள் பயத்தினால் அவர்கள் செத்து கொண்டிருந்தார்கள். ஏன்? தன்னை பிடித்துக் கொண்டு போவார்கள். தான் நினைத்திருந்த அந்த இயேசு அவர் இந்த ரோமையரிலிருந்து தன்னை எங்களை எல்லாம் காப்பாற்றி அவர் புதிய ஒரு அரசியல் தன்மையை அவர் உருவாக்குவார், தலைமையை கொடுப்பார் என்று நினைத்திருந்த இயேசு கிறிஸ்து இப்படி செத்து போய்விட்டாரே, இப்படி காணாமல் போய்விட்டாரே. ஆகவே இந்த இவர் ஒரு புரட்சியாளர், இவரை கொன்றுவிட்ட இந்த ஒரு தன்மையை இந்த புரட்சியாளர்கள் கூட இருக்கிற அந்த குரூப் எல்லாம் பிடிச்சு இந்த அரசாங்கம் கொல்லுமே, ஆகவே நம்மையும் பிடித்துக் கொண்டு போவார்கள். இப்பேற்பட்ட ஒரு அங்கலாய்ப்பு. ஆகவே அவர்கள் அறைகளை சாத்திக் கொண்டு அவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தை மறைத்துக் கொண்டு வாழ்ந்த அந்த தருணம். ஆகவே நாம் பார்க்கிறோம் இல்ல, அப்போ இயேசு கிறிஸ்து யோவான் எழுதிய நற்செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நீங்கள் துன்புறுகிறீர்கள், இப்பொழுது நீங்கள் அந்த எம்டினஸ் உங்ககிட்ட இருக்கு, என்னை மறுபடியும் நீங்கள் காணும் பொழுது, இயேசு உயிரோடு இருக்கும்போது சொல்லி, மறுபடியும் நீங்கள் காண்பீர்கள், காணும் பொழுது உங்கள் நீங்கள் மகிழ்ச்சியால் நிறைவீர்கள். அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியை யாரும் பறித்துக் கொள்ள முடியாது. இன்று பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து உயிர்த்து இந்த நிகழ்ச்சியை தான் ஏற்படுத்துகிறார். வந்து அவர்களை சந்தித்து முதல் வார்த்தை என்ன? அந்த எம்டினஸ் அதை ஃபில் பண்றார், சமாதானத்தினால் நிரப்புகிறார். சமாதானத்தினால் நிரப்புகிறார். உலகம் தரும் சமாதானம் போலன்றது நான் தருகிறது என்னுடைய சமாதானம். ஆகவே நான் சாவை வென்று விட்டவன். இந்த எம்டினஸ், இந்த கல்லறை பாருங்க, இந்த ஒரு இந்த உலகத்தின் ஈர்ப்புகள், இந்த உலகத்தின் பிடிகள், இந்த உலகத்தின் துன்பங்கள் அனைத்திலிருந்தும் நான் விடுபட்டு விட்டேன். அனைத்தையும் நான் வென்று விட்டேன். இந்த உலகத்தின் துன்பத்தின் நாயகனான அந்த பிசாசின் தலையை நான் நசுக்கி இருக்கிறேன். ஆகவே அந்த சமாதானத்தை நீங்கள் இப்பொழுது துன்புற்றுக் கொண்டிருக்கிறீர்களே, பயமாக இப்படியெல்லாம் இருக்கிறீர்களே, ஆகவே இவற்றையெல்லாம் நான் போக்குகிறேன், இப்பொழுது இந்த சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. அங்கு நடந்தது என்ன? அவர்கள் மகிழ்ச்சியினால் மிகுந்து நடப்பதை நம்ப முடியாமல் இன்னும் திகைத்துக் கொண்டிருந்தார்கள் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அன்றிலிருந்து அவர்களுக்கு மகிழ்ச்சி ஆரம்பித்ததை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக ஒரு காரியம் செய்கிறார். அவர்கள் மேல் ஊதினார் என்று பார்க்கிறோம். என் ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் மேல் ஊதினார். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மேலும் ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். உங்களுக்கு நான் பாவங்களை மன்னிக்கவும் பாவங்களை மன்னியாது விடவும் கட்டவும் அவிழ்க்கவும் அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று அந்த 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 செயல் பூர்வமான அந்த ஒரு காரியத்தை, அதிகாரம் என்பதல்ல, பட் அந்த அந்த ஒரு பவர், அந்த ஒரு அந்த ஒரு காரியத்தை அவர்கள் செய்ய அழைக்கிறார். அவர்களுக்கு அந்த காரியத்தை செய்ய சொல்லுகிறார். உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறேன். அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்ல, அதிகாரம் என்பதல்ல, அந்த அந்த அனுமதியை கொடுக்க, நீங்கள் செய்யலாம், என்னுடைய பிரதிநிதித்துவத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கடவுள் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றார், தந்தை என்னை இங்கு அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற நற்செய்தி. பியூட்டிஃபுல். தந்தை என்னை அனுப்பியதை போல எதற்காக அனுப்பினார்? மக்களை மீட்டுக் கொள்வதற்காக, இல்லையா? இழந்து போன அந்த மனங்களை மறுபடியும் தன்னோடு சேர்த்துக் கொள்வதற்காக அவர் என்னை அனுப்பினார். நான் இப்பொழுது உங்களை அதே செயலுக்காக நான் இந்த உலகத்தில் அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். சோ இந்த அப்போஸ்தலர்கள், இன்று நற்செய்தியில் நாம் பார்க்கிற இந்த அப்போஸ்தலர்கள் பரிசுத்தாவியை பெற்றவுடன் இந்த அப்போஸ்தலிக்க வேலையை செய்ய போகிறார்கள். What is அப்போஸ்தலிக்க வேலை? கிறிஸ்துவின் பிரதிநிதிகளாக இந்த உலகத்தில் இருந்து கிறிஸ்து எப்படி மக்களை ரட்சித்தாரோ மீட்டாரோ அதே போன்ற காரியத்தை இவர்கள் செய்ய இன்று நியமிக்கப்பட்டார். ஓகே, பியூட்டிஃபுல். பார்க்கிறோம் பார்க்கிறோம் இந்த காரியம் எல்லாம் அப்படியே ஒன் ஷாட்ல ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல நடந்த விஷயங்களா? இல்ல, பிரயாணம். பாருங்க, கிறிஸ்துவில் நாம் பிரயாணம் செய்யறது. அதான் நம்ம சொல்றோம், பரலோகத்திற்கான அந்த பிரயாணம் நமக்கு தேவைப்படுகிறது. பாருங்க, இவர்களுக்கெல்லாம் திடீரென்று அழைத்து திடீரென்று இப்படி நடந்ததே இல்லையே. They were chosen three years back itself, right? ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாலேயே அவர்களை கடவுள் கிறிஸ்து அவர்களை அழைத்தார். நீ வா, நீ வா, நீ வா, நீ வா என்றெல்லாம் அழைத்தார். அழைப்பு கொடுக்கப்பட்டது. நாம் பார்த்தோம், முதல் கட்டம், கிறிஸ்தவ வாழ்வின் முதல் கட்டம் அழைப்பு. அது பேர் தான் ரட்சிப்பு, மீட்பு. எதிலிருந்து மீட்பு? இந்த உலக பிடிகளிலிருந்து வேறொரு காரியம் நீ செய்து கொண்டிருக்க, அதிலிருந்து விடுபட்டு என் காரியத்தை செய்வதற்காக உன்னை நான் அழைக்கிறேன். நீ பரலோக ராஜ்யத்தின் பிரஜையாக உன்னை நான் அழைத்துக் கொள்கிறேன். இவ்வுலகத்தின் பிரஜையாக இருக்கிறாயே? இல்லை, பரலோக விண்ணகத்தின் பிரஜையாக மாறுவதற்கான ஒரு அழைப்பு சீட்டை நான் உனக்கு கொடுக்கிறேன். That is called ரட்சிப்பு, மீட்கிறார். ஆகவே உண்மையான மீட்பு என்பது நாம் இறந்த பிறகு நடக்க போகிறது. வருகிறேன் பாருங்க, அதிலிருந்து மீட்கிறார். முதல் கட்டம். அந்த முதல் கட்டத்தில் கிறிஸ்துவோடு அவர்கள் வாழ்கிறார்கள். ஒரு மூணு மூன்று வருஷம் கிறிஸ்துவோடே நடக்கிறார்கள். இறை வார்த்தையை கேட்பதிலும் அவர்கள் இறை வார்த்தையை படிப்பதிலும் இந்த கிறிஸ்துவோட அந்த போதனைகளை கேட்பதிலும் செவி கொடுக்கிற அந்த தன்மையை பார்க்கிறோம். அவர்கள் கிறிஸ்துவுக்காக செவி கொடுத்தார்கள், கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். மூன்று வருஷம் அவர் சொல்வதை எல்லாம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஊழியர்கள் இல்ல, கிறிஸ்துதாஸ் உங்களை ஊழியர்கள் என்றேன் என்று சொன்னார். அந்த மூன்று வருஷம் முடிவுல அவர் சொன்னாரு, உங்களை இப்பொழுது நான் நண்பர்கள் என்பேன் என்று சொன்னார். ஏன்? எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். என் தந்தை என்னை அனுப்பினார், என் தந்தை எனக்கு சொல்லியதை நான் அனைத்தையும் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஒரு நண்பன் சீக்ரெட்ஸ் எதுவும் இல்லாம எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். இன்னொன்று, மற்றவர்களையும் அந்த நண்பத்துவத்துக்கு அவன் அவன் அந்த ஈக்குவாலிட்டி கொடுத்த அந்த தன்மையை பார்க்கிறோம். ஆகவேதான் அந்த உயர்வு தாழ்வுகள் நீக்கும் பொழுது கடவுள் கிறிஸ்து தன்னை தாழ்த்தி அவர்களுடைய பாதங்களை எல்லாம் கழுவியதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? உயர்வு தாழ்வு இல்லாத அந்த நிலைமையை பார்க்கிறோம். அப்போ நண்பத்துவம் வந்துவிட்டது, ஈக்குவல். ஆகவே நெஞ்சில் ஒருத்தன் படுத்துக்கிறான், அப்புறம் நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்ல, எல்லாமே அந்த அந்த ஈக்குவாலிட்டி கடவுள் அதை கிறிஸ்து அதை கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் சகோதரர்களாக மாறுகின்ற அந்த தன்மையை பார்க்கிறோம். ஆகவே இந்த தன்மை இது முடிந்த பிறகு கிறிஸ்து உயிர்த்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை நமக்கு தெரியுமே. என்ன சொன்னார்? மகதலேனா மரியாளிடம் சென்று அறிவி, என் சகோதரர்களிடம் நான் வந்து சேருகிறேன், நான் அவர்களை நான் பார்க்க போகிறேன் என்று சொன்னார். ஊழியம் பாருங்க, அந்த பிரயாணம் எப்படி இருக்கிறது பாருங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மெச்சூரிட்டி, அந்த அனுபவம், முதிர்ந்த அனுபவத்தை எப்படி அது கிறிஸ்து அதை அதை அந்த அந்த அதை எப்படி எடுத்து காண்பிக்கிறார் பாருங்கள். ஊழியர்கள் என்றேன், நண்பர்கள் என்றேன், அந்த அந்யோன்யம் வந்துவிட்டது, பழகிறது, கிறிஸ்துவை தெரிகின்ற அந்த தன்மை. இப்பொழுது சகோதரர்கள் என்றேன். ஏன் நமக்கு தெரியும் இல்லை, இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன். ஆகவே அவர் தன்னுடைய சாவின் மூலமாக, தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக, அவர் தன்னை அர்ப்பணித்ததன் மூலமாக அவர் என்ன செய்கின்றார்? அதனுடைய பங்கை நமக்கு தருகின்றார், அதனுடைய பலனை நமக்கு தருகின்றார். ஆகவே கடவுளுடைய மக்களாக இருந்தவர்கள் இப்பொழுது என்ன ஆகின்றார்கள்? இந்த பங்கை பெறுவதன் மூலமாக, கிறிஸ்துவின் இந்த அன்பை பெறுவதன் மூலமாக, கிறிஸ்துவினால் ரட்சிப்பு அடைவதன் மூலமாக, கிறிஸ்துவினால் நம் பாவங்கள் மன்னிப்பு அடைவதன் மூலமாக நாம் என்னவாகிறோம்? கிறிஸ்துவுக்கு சகோதரர்கள் ஆகிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்கு சகோதரர்கள் ஆகுவதன் மூலமாக நாம் என்னவாகின்றோம்? கடவுளுடைய பிள்ளைகளாகிறோம். அப்ப மூத்த மகன் கிறிஸ்துவாக, கிறிஸ்துவின் சகோதரர்களாக நாம் மாறுகிறோம். ஆகவேதான் அவர் சகோதரர்கள் என்றேன் என்றார். இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் வந்த இந்த அப்போஸ்தலர்களுக்குத்தான் பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்தார். ரைட்? இவர்களுக்குத்தான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார், வேற யாருக்கும் வரல. ரைட்? இதுக்கப்புறம் இவர்கள் வழியாக இப்பொழுதுதான் கிறிஸ்து சொன்னார், என்னை விட மேலான காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்வீர்கள். பாருங்க, இப்போ இவர்கள் வழியாக நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அப்போஸ்தலர் பணி நாலாம் அதிகாரத்துல பார்ப்போம், அப்புறம் நம்ம வந்து பன்னெண்டாம் பதி பத்தாம் அதிகாரத்துல பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய எல்லாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து கொண்டே இருந்தார்.
யாருக்கு? கொர்நேலியுஸ் வீட்டுல பார்க்கிறோம். அதுக்கு முன்னால நம்ம பார்க்கிறோம், ராயப்பரையும் பேதுருவையும் யோவானையும் சங்கத்தார் விசாரித்தார்கள். என்னடா நீங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தரை பிடிச்சு கொன்னாச்சு, இப்ப நீங்கள்லாம் வந்து அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, what are you doing, என்ன பண்றீங்க, ஜாக்கிரதை, அதுவா இதுவான்னு சொல்லி மிரட்டி அனுப்பப்பட்டார்கள். ஆகவே அவர்கள் திரும்பி வந்து தங்களுக்காக காத்து கொண்டிருந்த சகோதரர்கள் மத்தியில் தங்களுடைய அனுபவத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அங்கே ஒரு ஜெபம் உண்டாயிற்று. அங்கே எல்லோரும் சேர்ந்து கடவுளை புகழ்கின்ற ஒரு தன்மை உண்டாயிற்று. நாம் பார்க்கிறோம், பரிசுத்தாவியானவர் அங்கும் இறங்கி வந்தார். ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, பெந்தகோஸ்தே நாளில் நிகழ்ந்த நிகழ்வு மட்டுமல்ல, அது ஒரு துவக்கமாக இருந்தது. பரிசுத்தாவியானவர் அவர்கள் மேலும் இறங்கி வந்தார். கொர்னேலியஸ் வீட்டுக்கு ராயப்பர் அழைக்கப்பட்டார், பேதுரு அழைக்கப்பட்டார். அங்கே ஒரு கூட்டம் ஏற்கனவே தன்னை தயாரித்துக் கொண்டு காத்து கொண்டு இருந்தது. கொர்னேலியூஸ் நூற்றுவர் தலைவன், அவன் தனக்குண்டான மக்கள் அனைவரையும் சேர்த்து அவன் வீட்டில் வைத்து அவர்கள் எப்பொழுதுமே ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். கொர்னேலியூஸை நாம் விவிலியம் எப்படி அறிமுகம் செய்கிறது? கொர்னேலியூஸ் ஒரு ஒரு நல்ல மனதுடைய, கடவுளோடு எப்போதும் இணைந்து இருக்கிற, ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் என்றுதான் சொல்லித் தருது. பாருங்க, பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் யார் யாருக்கும் இல்ல, இப்பேற்பட்ட தயாரிப்புகள் உள்ளவர்களுக்கு அவர் இறங்கி வந்தார். அங்கே பரிசுத்தவான் இறங்கி வந்தார். அவர்கள் ராயப்பர் கையை விரிப்பதற்கு முன்பே பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்தவான் இறங்கி வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் அயல் மொழிகளில் பேச ஆரம்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். பியூட்டிஃபுல், எவ்வளவு அழகான ஒரு காரியங்கள் நடக்கிறது. ஆகவே நம்ம இங்கு பார்ப்பது என்ன? ஒரு தயாரிப்பு, கிறிஸ்துவோடு கடவுளோடு வாழ்கின்ற அந்த ஒரு பயணப்படுகிற அந்த வாழ்க்கை, அதற்கு முத்தாய்ப்பாதான் நாம் பார்க்கிறோம். ஏன் இந்த பரிசுத்தாவி விழா தொடர்ந்து நடந்தது நமக்கு தெரியும். ஒரு பல காலங்களில் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்று நம்மிடம் பல பேரிடம் இந்த காரியங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நமக்கு பார்க்கிறோம் இல்லையா, அந்த ஒரு அமெரிக்கால லாஸ் ஏஞ்சலஸ் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த லாஸ் ஏஞ்சலஸ்ல அந்த அசூசா ஸ்ட்ரீட் என்ற ஒரு ஸ்ட்ரீட்ல நடந்த ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆறுல இருந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷங்கள் ஒன்பது வருஷங்கள் இந்த அந்த கரிஸ்மேட்டிக் இந்த ஒரு ஒரு ரெவலேஷன், ஒரு ஒரு காரியம், ஒரு ரிவைவல் ஒன்று அங்கு உருவானதை நாம் பார்க்கிறோம் இல்லையா. அது பரவினது, நம் நம்முடைய இடங்களிலெல்லாம் அது பரவினது. நம்மில் பல பேர் அந்த கரிஸ்மேட்டிக் அந்த பரிசுத்தாவின் அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டவர்களுடைய அனுபவங்கள் எல்லாம் நமக்கு உண்டு. மிக வித்தியாசமான ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அனுபவங்களை அது கொடுத்ததை யாரும் மறக்க முடியாது. அதிலிருந்து கடவுள் பல பேரை நற்செய்தி அறிவிப்புக்காக பல பேரை தேர்ந்து கொண்டார். அதிலிருந்து பல மறுமலர்ச்சிகள் உண்டானதை நாம் அறிகிறோம். ஆகவே யார் இவர்கள் எல்லாம் ரோட்ல போயிட்டு வந்துட்டு இருந்தவங்களா, யாரோ ஒருத்தரா? No, already they are tune செய்யப்பட்டவர்கள். ஏற்கனவே இந்த வழிகளில், கிறிஸ்துவ வழிகளில் அது ஆழத்தை தேடி அதை தேடிக்கொண்டிருந்த மக்களுக்கு தான் இவ்வாறான காரியங்கள் எல்லாம் நடக்கிறதை காண்கிறோம். ஓகே, ரைட், சரி. இப்பொழுது கிறிஸ்து என்ன செய்கிறார் இந்த நற்செய்தி வாசகத்திலே? சரி, இந்த அனுபவம், இந்த அனுபவத்திற்குள் நாம் இருக்கின்றோமா என்பதை பார்க்க வேண்டும். இந்த அனுபவத்தின் வெளிப்பாடு என்ன? கிறிஸ்துவை விசுவசிக்கின்றவர்களுடைய வெளிப்பாடுகள் என்ன? பாருங்க, நற்செய்தியிலே கிறிஸ்து நமக்கு சொல்லியிருப்பார், நீங்கள் போங்க, நீங்கள் போய் இந்த நற்செய்தியை அறிவிக்கணும். இந்த நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது விசுவசிப்பவர்களிடம் இந்த அறிகுறிகள் காணப்படும். என்ன அடையாளங்கள் காணப்படும்? அவர்கள் பாம்பை கையில் பிடிப்பார்கள், விஷம் அருந்தினாலும் அவர்கள் அதுக்கு அதுக்கு அது கொல்லாது, அவர்கள் கைகளை விரித்தால் நோயாளிகள் குணமாவார்கள், புதுமைகள் செய்வார்கள், அவர்கள் பரவச பேச்சு பேசுவார்கள். இந்த அடையாளங்கள் எல்லாம் அவர்களிடம் இருக்கும். யாரிட? விசுவசிப்பவர்களிடம். நற்செய்தி அறிவிப்பவர்களிடம் பெருமடையாளங்கள் இருக்கலாம், அது வேறு. அந்த வார்த்தையை கேட்டு விசுவசிப்பவர்களிடம் இந்த அடையாளங்கள் எல்லாம் இருக்கும். அப்ப அந்த வார்த்தை அங்கு செயல்பட்டிருக்கிறது என்பது அர்த்தம். சகோதரர்கள், நாம் கொஞ்சம் யோசிப்போமா? இந்த அடையாளங்கள் ஏதாவது நம்ம கிட்ட இருக்குதுங்களா? இருக்குதுங்களா? அப்போ ஒருவேளை நாம இந்த வார்த்தைகள், இறை வார்த்தைகளை நாம விசுவசிக்கலீங்களா? விசுவாசம் விசுவாசம் என்று மார்தட்டி கொள்கிறோமே. இந்த அடையாளங்கள் ஏதாவது நம்மிடம் வெளிப்படவில்லை என்றால் நம்முடைய விசுவாசத்தில் ஏதாவது கோளாறு இருக்குன்னு தானே அர்த்தம். சரி, நம்ம யாரையும் காலை பிடித்து கீழே இழுத்து உனக்கு ஒன்றும் இல்லை பார், நீ ஒன்றும் you are you are one nothing என்று சொல்வதற்காக இன்றைய பதிவு அல்ல. பாருங்கள், கிறிஸ்து நம்மில் செயல்பட விரும்புகிறார். எப்பொழுதுமே பரிசுத்தாவியானவர் நம்மில் செயல்பட விரும்புகிறார். நம் மூலமாக நான் என் தந்தையால் அனுப்பப்பட்டதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறதற்கு இந்த அழைப்பை எப்பொழுதுமே நம் கண்முன் வைத்திருக்கிறார். ஆகவே இது இந்த அழைப்பு யாருக்கானது? எழுந்துரு, முட்டி போடு, உகார், கை கும்பிடு, அல்லேலூயா சொல்லு, பிரைஸ் லார்ட் சொல்லு. என்ன கேக்குதா? பதில் சொல்லுங்க. இந்த கூட்டத்திற்கான அழைப்பல்ல. இந்த கூட்டத்தில் எதுவும் நடக்காது. இந்த கூட்டத்தில் எதுவும் நடக்காது. இந்த கூட்டம் மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இந்த கூட்டம் இந்த பைபிளை எடுத்து படிக்கணும். பைபிள் எடுத்து படிக்கணும். நாம் பார்க்கிறோம், அப்போஸ்தலருடைய முதல் கட்டம் கிறிஸ்துவோடு காது கொடுத்து மூன்று வருஷம், அப்புறம் அந்த நாற்பது நாள் அளவாக அவர்களுக்கு விளக்கப்பட்டது. அதற்கு நிறைய நேரம் வேணும். நேரம் ஒதுக்கினால் ஒழிய விளக்கங்களை பெற முடியாது. மூன்றாம் கட்டம் தான் இந்த அறிவிப்பு பணி. பரிசுத்தாவியை பெற்று அவர்கள் உலகெங்கும் போய் நற்செய்தி அறிவிக்கின்ற பணியை அவர்கள் செய்கிறார்கள். இன்று நிறைய பேச வேண்டியிருக்கிறது, நேரம் போதலே. சரி, கடவுள் கிறிஸ்து இன்று அவர்கள் மேல் ஊதினார். எதற்காக? ஒரு தோட்டத்தில் அவர்கள் மறுதலித்தார்களே, அந்த மறுதலிப்பின் முன்பாக என்ன செய்தார் கிறிஸ்து? இயேசு கடவுள் அவர்கள் மேல் ஊதினார். ஆதாமின் மேல் ஊதியிருந்தார். அந்த ஊதுதல் அவர்களிடமிருந்து அகற்றப்பட்டது. ஆகவே அவர்கள் கீழ்ப்படியாமல் போனதனால் அந்த ஊதுதல், கடவுளுடைய ஆவி அங்கு அகற்றப்பட்டது. இன்று கிறிஸ்து அந்த மறுமலர்ச்சியை கொடுக்கிறார். வந்து இழந்த ஆவியை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் ஊதுகிறார். ஆகவே இங்கு புது படைப்பு உண்டாயிற்று. இந்த புது படைப்பு தான் புதிய திருச்சபையாக உருவாகியிருக்கிறது. புதிய திருச்சபை உருவாகியிருக்கிறது. இந்த ஊதுதல் மிக முக்கியமானதாக இருக்கிறது. நாம் ஊதப்படுதல், கிறிஸ்துவால் நாம் புது படைப்பாகுதல், இந்த பரிசுத்தாவியை பெறுதல் மிக முக்கியமானது. நாம் எங்க இருக்கிறோம் கொஞ்சம் யோசிப்போம். இந்த நிகழ்ச்சிகள் முன்பாக நம்முடைய வாழ்க்கை முறை எதை நோக்கி இருக்கிறது என்று நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். ரொம்ப இந்த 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 அனுபவத்தில் இருப்பவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். ஆனால் இந்த அனுபவத்தில் இல்லாதவர்களை நாம் இதற்கென தயாரித்து அழைக்கப்படக்கூடிய அந்த நற்செய்தி அறிவிப்பு பணி நம்மிடம் சுமத்தப்பட்டிருக்கிறது. யோசிக்கலாமா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.